வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எங்கள் ஊர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒரு சூப்பரான செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி மேக்ஸிமம் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கிராமத்து சைடாக இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சிட்டி சைடுனா கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா அந்தமாரி ஏரியாக்களில் இந்த செடிகள் அதிகமாக இருக்காது. இப்போ அந்த செடி எந்த செடிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இதுதான் அந்த செடி. இந்த செடியோட பேர் வந்து எங்கள் ஊரில் கள்ளி செடி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மேக்ஸிமம் ரேரான இடத்துல தான் இருக்கும். அது அந்த கரையோர பகுதிகளில் தான் அதிகமாக இருக்கும். இதில் இருக்கிற பூவை பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, க்ரீனிஷாக. இது வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து சீசனிங். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, எல்லா செடிகளும் காய் வைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்காது. இதெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சில செடிகளில் மட்டும்தான் காய் இருக்கும். இங்கே பாருங்கள், மகரந்த செ அந்த தேன் கொலை வந்து தேன் எடுத்துகிட்டு இருக்கு பூவில். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பழம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். காய் வச்சு பழுக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் ஆகும். இந்த செடி ஃபுல்லாகவே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பூவெல்லாம். இந்த பழத்தை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த செடியே ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதில் இருக்கிற பழம் வந்து எப்படி இருக்கும்னா, ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியே தான் இருக்கும். ரெட் கலரில். உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே லைட்டாக பஞ்சு மாரி அப்படியே பனித்துளியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு சில மாதங்களில் காட்டிடுறேன் அந்த பூவை. இதுமில்லாத நான் இந்த செடியை வந்து எங்கே அதிகமாக பார்த்துருக்கோம்னா, நம்ம டிஸ்கவரி சேனலில் பேர் கிரில்ஸ் காட்டுவார். பாலைவன பகுதிகளில் தண்ணி இல்லைன்னா இந்த மாரி கள்ளி செடிகளில் இருக்கிற தண்ணிகளை குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்போ பாருங்கள், இந்த செடியை நான் ஆட்டுறேன், எப்படி சத்தம் கேட்குதுன்னு. சவுண்டு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது. நான் பாருங்கள், வேணால் சாம்பிளுக்கு ஒரு இதை சும்மா லைட்டாக உடச்சி காட்டுறேன். இது கீழே இருக்கிற வேஸ்ட்டானது தான். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும், இதில் தண்ணிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் வந்து நீங்கள் ஆட்டினீங்களா ஓரளவுக்கு அந்த சவுண்டு மட்டும் கேட்கும். இதில் இருக்கிற இந்த முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா உரசறனால தான் வந்து ஆ குத்திருச்சு. இதில் இருக்கிற முள்ளெல்லாம் ஒன்றோட ஒன்று உரசும் போது தான் அந்த சவுண்டு வருது. வேணா பாருங்கள், இன்னொரு சவுண்டு நல்லா கேட்கும்.
இல்லை இந்த மாதிரி செடிகளை நீங்கள் பார்த்த அனுபவங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கண்டிப்பாக ஒரு மாதத்துக்குள்ளே இந்த செடியில் பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து காய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செடிகள் இல்லைனா கூட எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஒரு சில செடிகளில் கண்டிப்பாக பழம் வைக்கும். அந்த பழம் எப்படி இருக்குது, அதை எப்படி சாப்பிட்ணும், இந்த பழம் எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாகும்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு சில மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன். Thanks மக்களே, பாய்.